அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கண்டிஷ்னர் தான் பார்க்க போகிறோம். எப்போ ஹேர் பேக் போட்டாலும் நம்ம வந்து கண்டிஷ்னர் போட்டு நம்ம முடியை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுதான் என்னோட ரெண்டு பாப்பாவும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கண்டிஷ்னர் வந்து உங்களோட முடியை சாஃப்டாக பட்டு போல முடி வெடிக்காமல் முடிக்கு வலிமையை கொடுத்து முடியை வந்து வளர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த கண்டிஷ்னர் எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ரெண்டே பொருள் தான் சேர்க்க போகிறோம். ஒன்று வெந்தயம், இன்னொன்று முதல் நாள் வடித்த கஞ்சி, உப்பு இல்லாமல் வடித்த கஞ்சி. இது ரெண்டும் தான் இன்றைக்கி கண்டிஷ்னராக யூஸ் பண்ண போகிறோம். காலையில் கண்டிஷ்னர் போடுறதுனால நைட்டே வந்து நான் ஊற வச்சிடுறேன். இந்த வெந்தயத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு வடித்த கஞ்சியும் சேர்த்து நைஸாக வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து வெந்தயம் வந்து இளநரையை போக்கும், முடி வளர்ச்சியை வந்து தூண்டும், பொடுகு அதாவது முடியை வந்து ட்ரை ஆகாமல் வறட்சி ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் வந்து நம்ம இதோடு சேர்த்து என்ன ஹேர் வாஷ் பண்ண போகிறோம் அப்படின்னா சாதம் வடிக்கிறதுக்காக அரிசி களைஞ்ச தண்ணியை தான் நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். எனக்கு பாப்பா வந்து 2 நாள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கண்ணு பொங்கி ரொம்ப சூடில் ரொம்ப கஷ்டப்பட்டா. ஃபஸ்ட்டு டே வந்து ஃபுல்லாக ஹெவி ஆயில் போட்டு மசாஜ் பண்ணி விட்டு குளிக்க வச்சாச்சு. செகண்ட் டே தான் இந்த கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறோம்.
என்னோட ஆயில் மசாஜ் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே ஃபுல்லாக ஹெவி ஆயிலிங் தான். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி குழந்தைங்க ஆயில் மசாஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஃபன் பண்ணி.
நான் ஹேர் பேக் போட போறேன்.
இது என்னது?
Hair pack.
உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தரும். அந்த உடலுக்கு குளிர்ச்சியை தருங்கிறதுனால இதை யாரும் யூஸ் பண்ணாமல் இருக்கவும் முடியாது. அதோடு சேர்த்து மிளகு ஆட் பண்ணி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்னோடய பாடி ஹீட் பாடி அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 6-7 மிளகு சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இதில் நிறையவே இருக்குது. முடியை வந்து அடர்த்தி ஆகிறதுக்கும் முடி வளர்கிறதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இப்படி என்ன செய்யணும், எல்லா இடத்துலையும் தேய்க்கணும். அப்போ தான் என்ன செய்யும், முடி ஷைனிங்காக இருக்குமா.
இப்படி கொஞ்சம் விளையாடிக்கிட்டே பண்ணாதான் அவங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
வடிச்ச கஞ்சியில் ஈனோசிட்டால் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடி வெடிக்காது, முடிக்கு வந்து வலிமையை தரும். இதுதான் அதுக்கு காரணம். வடித்த முடிக்கு வந்து இயற்கையான கண்டிஷ்னராகவும் அது வந்து செயல்படும். அது மட்டும் இல்லாமல் அமினோ அமிலம் வந்து முடியோட வேர்க்கால்களை அதை வலிமைப்படுத்தும். முடி வந்து ஷைனிங்காக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி கொட்டும் பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும். இதை வந்து வாரத்தில் 2 தடவை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 100% வந்து புதிய முடி வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ 2 பேருக்குமே ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க.
சாஃப்டா இருக்கு.
ஆ?
சாஃப்டாக இருக்கா?
வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ம்.
Thank you.
Thank you.
Thank you. எல்லாருக்கும் பாய்.
ம். இப்போ அவள் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. பாப்பா ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அனுப்புனதுக்கப்புறம் நான் கண்டிஷ்னர் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உண்மையிலே வந்து இந்த ஹேர் பேக் போடுறது, கண்டிஷ்னர் போடுறது இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு 2 ப்ரெக்னன்சியில் முடி கொட்டியிருக்காது. அவ்வளோ முடி இருக்கும். அதாவது ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவேன். அந்த அளவுக்கு கையெல்லாம் வலிக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே அடர்த்தியாக இருந்தது. சரி பரவாயில்ல அவ்வளோதான் அப்படின்ட்டு இப்போ நான் ஓகே. ஆனால் மறுபடியும் முடியெல்லாம் வளர ஆரம்பிக்குது. பேபி ஹேர்லாம் நிறையா இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வளர்ந்து வரும்போது மறுபடியும் அந்த அடர்த்தி வந்து நமக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம இப்போ ஃபுல்லாக எப்போவுமே வேர்லேருந்து நுனி வரைக்கும் பிரித்து பிரித்து நல்லா அப்ளை பண்ணோம் அப்படின்னா முடி வந்து ஈவனாக ஒன்று போல் வளர ஆரம்பிக்கும். முடி வெடிக்காது. முடியும் வந்து ரொம்ப சைனிங்காக இருக்கும். இதோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். முடியோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக முடிச்சாச்சு. இதோட ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
அந்த கண்டிஷ்னர் நான் யூஸ் பண்ணிட்டேன். நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்னோட முடியை பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து நேற்று ஹேர் பேக் போட்டோம் இல்லையா, அதோட இதுதான். அந்த அப்படியே வந்து தொட்டாலே வந்து சாஃப்டாக இருக்கு முடி. அதோட இன்னும் 2 நாள் தலையில் எண்ணெய் வைக்கலனாலும் அதோட இது சாஃப்ட்னஸ் வந்து போகாது. அந்த அளவுக்கு அந்த ஹேர் பேக்கோட எஃபெக்ட்டும் இன்னைக்கு போட்ட கண்டிஷ்னரோட எஃபெக்ட்டும் சூப்பராக இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் 2 தடவை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும். உங்களோட முடி வந்து ஒரு முடி கூட உதிராது. முடி சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பியூட்டி பார்லர் பக்கமே போக மாட்டீங்க.
பொறுத்தளவுக்கு ஆயில் மசாஜ் பண்ணிக்கிறதுக்கும், ஸ்பா பண்ணுறதுக்கும், கெரட்டின்னு, அப்புறம் வந்து ஸ்மூத்தனிங் இந்த மாதிரி பண்ணுறதுக்காக தான் கண்டிப்பாக பியூட்டி பார்லர் போவீங்க. ஸோ அதெல்லாம் பண்ணால் என்ன எஃபெக்ட் இருக்குமோ, ஸோ இந்த ஹேர் பேக் போட்டு கண்டிஷ்னர் போட்டு ஃபாலோ பண்ணால் அதே எஃபெக்ட் கண்டிப்பாக அதை விட கூடுதலாகவே இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஃப்யூச்சரில் நம்ம பார்லர் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் நான் கண்டிப்பாக என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்பேன். இப்போ வந்து நான் என்னோடய முடியை நல்லா சீவியாச்சு. சீவிட்டதுக்கப்புறம் என்னோடய ஹேர் ஃபால் காட்டுறேன்.
ஒரு முடி கூட இன்னைக்கு வரலை. நம்ம ஜெயிச்சிட்டோம். நம்ம ஹேர் கட் சேலஞ்சோட டே 10 வீடியோ இன்னைக்கு நேற்று பார்த்துருப்பீங்க. என்னால் கண்டினியூஸாக ஹேர் பேக் போட்டுட்டு கண்டிஷ்னர் போட முடியலை. ஸோ வந்து நான் அப்படியே வந்து ஹேர் பேக் போட்டு ட்ரை பண்ணிட்டேன். நாளைக்கு வந்து கண்டிஷ்னர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்துட்டேன். ஸோ வந்து கண்டிஷ்னர் போட்டாச்சு. அதோட ரிசல்ட் வந்து காமிச்சாச்சு. உண்மையிலே சாஃப்டாக முடி வந்து வறட்சி இல்லாமல் இருக்கும். எப்படி வந்து பனிக்காலத்தில் வந்து ஸ்கின்க்கு வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணுவோம், மாய்ஸ்சரைசர் போடுவோம். ட்ரை ஆகாமல் வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம ஹேருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். பனிக்காலத்தில் வந்து சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சில சிஸ்டர் கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு கேரிங்காக தான் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் வந்து கண்டிப்பான முறையில் நம்ம கண்டிஷ்னரோ ஹேர் பேக்கு எல்லாம் போடும்போது பாடியை வந்து கூலாக வச்சுக்கும். அதனால நம்ம குளிர்ச்சியான சூழ்நிலையில குளிர்ச்சி நம்ம அப்ளை பண்ணால் கோல்ட் ஆகும், ஃபீவர் வரும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்கவே வேண்டாம். எந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறோமோ அதே அளவுக்கு சிரிக்கக்கூடாது, அதே அளவுக்கு ஹேரையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்பதான் முடி வந்து வறண்டு போகாது. வறண்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்ல வந்து அதாவது ஒரு ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். அதனால வந்து டேண்ட்ரஃப் வரும், ப்ளஸ் வந்து ஹேர் ஃபால் ஆகும், முடி வேரோட கொட்டும், முடி வெடிக்கும், இப்படி நிறைய பிரச்சனை வரத்தான் செய்யும். சரிங்களா? ஸோ வந்து நம்ம ஹேர் கேர் வந்து கண்டிப்பான முறையில் நம்ம ஃபாலோ பண்ணணும். எதெல்லாம் வந்து நம்மளை குளிர்ச்சி படுத்துதோ அதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்தா அந்த குளிர்ச்சியை நம்ம பேலன்ஸ் பண்ணி நமக்கு அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி நம்ம கண்டிப்பாக ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பாப்பா சிரிச்சுட்டே இருக்கா என்னை பார்த்து. ஓகே, நாளைக்கு இன்னொரு ஹேர் கேர் ரொட்டீனில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.